இதை போல் ஒரு பாயா செஞ்சிட்டிங்கன்னா எத்தனை இட்லி தோசை சாப்பிட்றாங்கன்னே தெரியாது, சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதோட டேஸ்ட்டு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த Murungakkai paya இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, பரோட்டா, இடியாப்பம் எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துடலாம், 1 டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்துடலாம், 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை மூடி தேங்காய் எடுத்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கூடவே 2 துண்டு பட்டை, ஒரு அரை பீஸ் அன்னாச்சி பூ ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 ஏலக்காய், 4 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி. கூடவே ஒரு 20 பீஸ் முந்திரி எடுத்து 1 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்து தண்ணியில் 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கழுவி ஊற்றிக்குங்க. இப்போ வந்து இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே சேர்த்து அரைக்கும் போது கூடவே பச்சை மிளகாவும் சேர்த்துக்கணும். நான் வந்து மறந்துட்டேன், இப்போ தான் ஞாபகம் வந்தது. இது கூட நான் பச்சை மிளகா சேர்த்து அரைக்கிறேன். நீங்கள் அரைக்கும் போது எல்லாம் சேர்க்கும் போது கூட பச்சை மிளகாவும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. பாருங்கம்மா, இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். நீங்கள் குக்கரில் செய்கிறதுனால செய்யலாம், இல்லை நீங்கள் ஓப்பனில் செய்கிறதுனால செய்யலாம், நம்மளுடைய விருப்பம் தான். நான் வந்து குக்கரில் செய்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு பிரியாணி இலை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே 3 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் சேர்த்து ஓரளவுக்கு வதங்கி வர டைமில் 2 பெரிய தக்காளி பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் 4ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஓரளவுக்கு வதக்கிடுங்க. பாருங்கம்மா, வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வர டைமில் நான் வந்து 2 முருங்கைக்காய் எடுத்து கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் குண்டு காயாகவே வாங்கிக்கோங்க, நல்லாயிருக்கும். முருங்கைக்காவும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக கருவேப்பிலை. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துருங்க. முருங்கைக்காய் சேர்த்து ரொம்ப நேரம் கலந்து விடாதீங்க, இந்த அளவுக்கு கலந்து விட்டால் போதும். கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க எல்லா மசாலா 1 கப் அளவுக்கு தண்ணி எடுத்து மிக்சி ஜாரை நான் கழுவி ஊற்றிக்கிறேன். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு கலந்து பாருங்கள். ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா லைட்டாக தண்ணி சேர்த்துக்குங்க. இட்லி தோசை மேலே ஊற்றும் போது நல்லா பிடிக்கணும், அந்த அளவுக்கு திக்கு இருக்கணும். இந்த டைமில் நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு கலரும் ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் திக்காக இருக்குது, லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது மொத்தம் 1.5 கப்பு தண்ணி, இதுக்கு மேலே சேர்க்காதீங்க, கரெக்டான அளவில் இருக்குது. அவ்வளோதான். இப்போ குக்கர் மூடி வச்சு மூடிடலாம். மூடிட்டு அதிகம் விசில் விடாதீங்கம்மா, ஒரு விசில் விட்டால் போதும், இல்லை 2 விசில், அதுக்கு மேலே விடாதீங்க. அதுக்கு மேலே விட்டிங்கன்னா முருங்கைக்காய் வந்து கரைஞ்சிடும். 2 விசில் விட்டுருக்கேன், பார்க்கலாம். பாருங்கம்மா, முருங்கைக்காய் வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள். அதே போல் உடையாமல் இருக்குது. இப்போ வந்து அப்படியே கலந்து விடலாம். பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. பொடியை நறுக்குன்னு கொஞ்சம் கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா. நல்ல ஒரு டேஸ்டான இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி நல்ல ஒரு அட்டகாசமான Murungakkai paya ரெடி.